கூட்டமாக நிப்பாட்டுங்கப்பா. போட்டானே போட்டானே. கொஞ்சம் முன்னாடி, கொஞ்சம் முன்னாடி. தமிழகத்தின் தலையெழுத்தை மாற்றி காட்டுவேன் என்று சபதம் எடுத்து தங்க தலைவன், தாமரை கண்ட தங்க தலைவன் அண்ணாமலை அவர்கள் உங்களிடம் வந்திருக்கிறார். இப்பொழுது மலர் மாலையை நகரத்தை சேர்ந்த வசந்தகுமார், சதீஷ் மற்றும் நண்பர்கள் அணிவிக்கிறார்கள்.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் கூட எங்களுடைய அன்னை கொஞ்சம் அப்படி கீழே இறங்கிக்கோங்க, மக்களுக்கு தெரியாதுங்க. அந்த அப்படி இறங்கி மாலையெல்லாம் வேண்டாங்கண்ணா, வண்டியில் போய் பண்றீங்க. கொடுங்க கொடுங்க, மாலை கொடுங்க.
அம்மா முன்னாடி வந்துருக்குமா, இங்க இடம் இருக்கு. ஏன் அங்க நிக்கிறீங்க? முன்னாடி அவ்வளவு இடம் இருக்கு.
முன்னாடி வருதாங்கண்ணா, அண்ணா கொஞ்சம் வண்டி எப்படி முன்னாடி கொண்டு போங்க.
டிரைவர்கிட்ட சொன்னா கூட பிரயோஜனம் இருக்கும். நீங்க என்ன சொல்றீங்க?
நன்றி சார், நன்றி நன்றி. அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, உங்களுக்கெல்லாம் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். காரணம், நேரமாகியும் கூட ஒரு பெரிய எழுச்சியோடு எல்லாம் இங்கு இருந்து கொண்டிருக்கிறீர்கள். இது போன்ற எழுச்சி எப்பவாச்சும் வருங்க ஐயா, அடிக்கடி வராது. எல்லா தேர்தலும் கூட சாதாரணமாக கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, தயவு செஞ்சு வெயிட் பண்ணுங்க. எல்லா தேர்தலும் கூட சாதாரணமாக ஏதோ நடக்கும், பிரச்சாரம் செய்வார்கள், ஓட்டு போடுற நாளும் வருங்க, ஓட்டு போட்டுருவோம். ஆனா இந்த முறை 2024 பாராளுமன்ற தேர்தல் என்பது சாதாரணமான தேர்தல் என்பது இல்லை என்பது நம்ம எல்லோருக்கும் தெரியும். காரணம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய 33 மாத கால ஆட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
தல ஒரு நிமிஷம் ஏஞ்சி நினைக்கிறேன். நம்மளால ஒரு ஃப்ரீ ரெக்கமெண்ட்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய 33 மாத கால ஆண்டு ஆட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். எல்லோரும் கூட ஒரே முடிவில் இருக்கின்றோம். இந்த ஆட்சி என்பது மக்களுக்கு எதிரான ஒரு அநீதி ஆட்சி இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சி என்பது ஏழை மக்களுக்கு எதிரான ஆட்சி. இந்த ஆட்சி என்பது நடுத்தர குடும்பத்திற்கு எதிரான ஆட்சி. இந்த ஆட்சி என்பது கடினமான உழைக்கக்கூடிய மக்களுக்கு எதிரான ஆட்சி. இந்த ஆட்சி என்பது யார் நியாய தர்மத்தை நம்பி வாழுகின்றாரோ அவர்களுக்கு எதிரான ஆட்சி என்பது நம் எல்லோருக்கும் தெரியும். ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம் என்பது போல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய 33 மாத காலத்தை எப்படி நீங்கள் பார்த்தாலும் கூட உங்களுக்கு தெரியும், இந்த ஆட்சி அநீதி செய்து கொண்டிருக்கிறது. ஒரு குடும்பம் வாழ வேண்டும், மகன் வாழ வேண்டும், மருமகன் வாழ வேண்டும் என்பதற்காக அவர்களை காட்சிப்படுத்தி ஆட்சி நடத்திக் கொண்டிருக்கின்றார். ஒரே ஒரு குடும்பம் தமிழகத்தை தொடர்ந்து ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த குடும்பம் மொத்த தமிழகத்தினுடைய உழைப்பை எல்லாம் உறிஞ்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஏழை மக்களுக்கு ஒரு விஷயத்தை கொண்டு வர வேண்டும், ஒரு திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்றாலும் கூட தமிழகத்திலே கடுமையாக போராட வேண்டியிருக்கு. ஒரு மோடி ஐயாவுடைய மோடி வீடு திட்டம் கடுமையா போராடிதான் உங்களுக்கு கொடுக்க முடியுது. மோடி ஐயாவுடைய எந்த திட்டத்தை மக்களுக்கு கொண்டு வர வேண்டும் என்றாலும் கூட இங்க இருக்கக்கூடிய மாநில கட்சிகள் அதற்கு தடையாக நிற்கின்றார்கள். அன்பு சகோதர சகோதரிகளை, தடையாக நின்று கொண்டிருக்கின்றார்கள். அருமை சகோதர சகோதரிகளே, ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணுங்கம்மா. மோடி அவர்களுடைய கனவு என்பது 2025 டிசம்பர் முடியும் பொழுது ஒரு ஒரு வீட்டிலும் குடிக்கின்ற தண்ணீர் என்பது பைப்பு மூலமாக வர வேண்டும் என்று. இன்னைக்கு இங்க எம்பி நம்ம கிட்ட இல்லைங்கம்மா, நம்ம கிட்ட எம்எல்ஏ இல்ல. இதனால என்ன பண்றாங்க, 3000 ரூபாய் கொடு, 6000 ரூபாய் கொடு, 10,000 ரூபாய் கொடு, என்ன வாய்க்கு வந்ததான் அவங்ககிட்ட பணம் வாங்கிட்டு இருக்கிறாங்க குடிநீர் திட்டத்திற்கு. அதை தாண்டி மோடி ஐயாவுடைய வீட்டு திட்டம் பதிவு பண்றதே கிடையாது. இதையெல்லாம் நாம் உடைக்க வேண்டும், இதையெல்லாம் உடைக்க வேண்டும். எம்எல்ஏ உங்களால பார்க்க முடியல, மந்திரியை பார்க்க முடியல. ஆபாசமாக பேசக்கூடிய மந்திரிகள் ஒரு பஸ்ஸை விடுறாங்க, அந்த பஸ் எப்பவாச்சும் வருது, தெரியாத தவிர அந்த பஸ்ல ஏறிட்டீங்கன்னா ஓசியில தானே போனங்கிறாங்க. சமீபத்துல ஜெயமுருகன் அவருடைய மகன் வெள்ளூர் தொகுதியில பாராளுமன்ற வேட்பாளராக நின்று கொண்டிருக்கிறார். பெண்களை பார்த்து சொல்றாங்க, திமுக ஆட்சி வந்த பிறகு நம்முடைய தாய்மார்கள் எல்லாம் பல பலன் ஆயிட்டாங்களாமா. ஏன்னா இவங்க கொடுக்கிற 1000 ரூபாயில நம்ம ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கி போட்டுக்கிறோம். இதை விட கொச்சையாக, இதை விட மோசமாக தமிழக அரசியல் வரலாற்றிலே நம்முடைய தாய்மார்களை, பெண்களை பற்றி மோசமாக பேசுகிற அரசியல் கட்சியை நாம் பார்த்தது கிடையாது. போட்டி போட்டுக் கொண்டு ஒரு ஒரு அமைச்சரும் கூட கொச்சைப்படுத்தி பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். கேட்கறதுக்கு ஆள் இல்லைங்க, கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அதனால் அருமை சகோதர சகோதரிகளே, இந்த 2024 பாராளுமன்ற தேர்தல் என்பது மோடி ஐயாவுடைய 10 ஆண்டு கால ஆட்சி எப்படி இருந்துச்சு அது ஒரு பக்கங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய 33 மாத கால ஆட்சி எப்படி இருந்தது அதுவும் ஒரு பக்கம். அது இரண்டையும் பார்த்து நீங்க வாக்களிக்க போறீங்க. இந்த ஒரு புண்ணிய மண்ணில் நின்று கொண்டிருக்கின்றோம். அருணகிரிநாதர் பாடல் பெற்ற ஸ்தலம் செஞ்சேரிமலை முருகன் குடியிருக்கக்கூடிய கோயில் பக்கத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம் ஐயா.
ஆன்மீக தலம் இது. இந்த ஊர்ல யாரை பார்த்தாலும் கூட மந்திராச்சலம் இந்த மாதிரிதான் பேரே வச்சிருப்பாங்க. முருகபெருமானுடைய பேரு தான் இந்த ஊர் முழுவதும் இருக்கு. அப்படிப்பட்ட ஆன்மீக ஒரு பூமி, ஆன்மீக மண்ணில் நின்று கொண்டிருக்கின்றோம். ஆனால் உண்மையால நீங்க நெஞ்ச தொட்டு சொல்லுங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு இந்த கோயிலுக்கும் சாமிக்கும் கொடுக்கக்கூடிய மரியாதையை கொடுக்கறாங்களான்னு சொல்லுங்க. கிடையாது. நம்முடைய நம்பிக்கைக்கு மரியாதை கொடுக்கறாங்களா? கிடையாது. ஏன் கிடையாதுங்க? நீங்க பாரதிய ஜனதா கட்சியை பத்தி சொல்லுவாங்க, ஓ இது மதவாத கட்சி, இது மதவாத கட்சி, இது இந்து மக்களுக்கு மட்டும் இருக்கக்கூடிய கட்சி, மற்ற மதத்தை எல்லாம் ஒதுக்கி வச்சிருவாங்க. அடல் பிகாரி வாஜ்பாய் ஐயா அவர்களுக்கு இந்தியாவுடைய ஜனாதிபதியாக கொண்டு வருவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுங்க. ஒரே ஒரு வாய்ப்பு கிடைத்த பொழுது வாஜ்பாய் ஐயா செய்தது, ஒரு இஸ்லாமியரை அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் APJ Abdul கலாமை கொண்டு வந்து உட்கார வச்சு அழகு பார்த்தார். ஒரே ஒரு வாய்ப்பு கிடைத்தது. எத்தனையோ நம்ம கட்சியை கொடுத்திருக்கலாங்களே, எத்தனையோ இந்து தலைவர்கள் நம்ம கட்சியில் இல்லைங்களா? ஆனால் அன்றைக்கு APJ Abdul கலாமை கொண்டு வந்து உட்கார வச்சான். இரண்டாவது முறை அவரை நீட்டிக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது அதை எதிர்த்தது கலைஞர் கருணாநிதி அவர்கள். என்ன சொன்னார்னா, கலாம் என்றால் கலகம் என்று சொன்னார். இவங்க இன்னைக்கு இஸ்லாமியரை பத்தி இவங்க நம்ம கிட்ட பாடம் எடுத்துக் கொண்டிருக்கின்றார். ஓ, பாரதிய ஜனதா கட்சியா பட்டியலின சமுதாயத்துக்கு எதிரான கட்சி பிரச்சாரம். நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த 10 ஆண்டுகள்ல 2 முறை நமக்கு ஜனாதிபதி யாரை கொடுக்க வேண்டும் என்கின்ற வாய்ப்பு கிடைச்சதுங்க. முதல் முறை வாய்ப்பு கிடைத்த பொழுது பட்டியலின சகோதரர் ராம்நாத் கோவிந்த் அவர்களை கொண்டு வந்து ஜனாதிபதியாக அமர்த்தி காட்டார். இந்த கட்சியில 10,000 பேர் 15,000 பேர் தலைவர்கள் இருக்காங்க. இல்லை, பட்டியலின தலைவர் ராம்நாத் கோவிந்த் அவர்களை அமர்த்தி பார்த்தோம். இரண்டாவது வாய்ப்பு 5 ஆண்டு அவருக்கு முடிஞ்சது. இரண்டாவது முறை வாய்ப்பு கிடைத்த பொழுது நரேந்திர மோடி அவர்கள் பழங்குடி இனத்திலிருந்து தளபதி திரௌபதி முர்மு அவர்களை கொண்டு வந்து உட்கார வச்சாங்க. இது நாம் செய்திருக்கக்கூடிய சாதனைங்க. உண்மையான ஒரு மக்களாட்சி எப்படி இருக்க வேண்டும், எல்லா மதத்தையும் எல்லா மக்களையும் அணைத்து ஒரு ஆட்சி எப்படி நடத்த வேண்டும் என்பதை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நடத்தி காட்டியிருக்கின்றார். இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் மோடி ஐயாவை பற்றி தவறாக பேசுகிறார். உங்களுக்கு தெரியும் மோடி ஐயாவுடைய வாழ்க்கை என்ன, உதயநிதி ஸ்டாலின் ஒரு சுண்டக்காயின்னு உங்களுக்கு தெரியும். மோடி ஐயாவுடைய கால் நெகத்தில் இருக்கக்கூடிய தூசிக்கு சமம் இல்லை. வாய் இருக்கு, ஒரு குடும்பத்துல பிறந்தோம், அந்த குடும்பத்தினுடைய இனிஷியல் இருக்கு. அம்மா கடையில பாருங்கம்மா, தாய்மார்கள் நிக்கிறாங்க பாருங்க, பூக்கடைக்கார அக்கா எல்லாம் இங்க இருக்கிறாங்க, அண்ணன் பஜ்ஜி கடை இருக்கிறான். அண்ணே ஒரு டீ கடையில நம்ம கேட்போம், எந்த டீ நல்லா இருக்கும் இந்த ஊர்ல? அண்ணே அந்த டீ கடை நல்லா போடுவார், 12 ரூபா கொடுத்து டீ குடிப்பாங்க. அந்த டீ போடுவதற்கு கூட ஒரு தகுதி வேண்டுங்கம்மா, பஜ்ஜி போடுறதுக்கு ஒரு தகுதி வேணும், செருப்பு கடையில செருப்பு எடுத்து கொடுப்பதற்கு ஒரு தகுதி வேணுங்க. நாம் யாராக இருந்தாலும் தகுதியோடு நின்று கொண்டிருக்கின்றோம். உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கோ ஸ்டாலின் அவர்களுக்கோ என்ன தகுதி இருக்குன்னு நீங்க சொல்லுங்க. ஒரு தகுதி நீங்க சொல்லுங்க.
இல்லன்னே 30 ஆண்டு காலம் ஏழை மக்களுக்காக பாடுபட்டாங்க, ஏழை மக்களோட வாழ்ந்தாங்க, சமுதாய பணி பண்ணாங்க, தகுதிங்களா? இல்லை. கலைஞர் கருணாநிதி என்கின்ற மனிதனுடைய மகன் என்பதற்காக ஸ்டாலின் அவருக்கு தகுதி. கலைஞர் கருணாநிதி அவருடைய பேரன் என்பதற்காக உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தகுதி. அன்பு சகோதர சகோதரர்களை குட்டிச்சோராக்கி வச்சிருக்காங்க. குடும்ப அரசியலை கொண்டு வந்து குட்டிச்சோராக்கி வைத்திருக்கின்றார். குட்டிச்சோர் இவங்க மட்டும் இல்லைங்க, இவங்க குடும்ப அரசியல் பண்றதற்காக ஒரு மாநகராட்சிக்கு போங்க, மேயரும் குடும்ப ஆட்சி. இன்னைக்கு மட்டும் தமிழகத்துல பாருங்க என்ன நடக்குதுன்னு பாருங்க, இந்த கூத்த பாருங்க. தென் சென்னையினுடைய பாராளுமன்ற வேட்பாளர் தமிழச்சி தங்கப்பாண்டியன், யாருங்க அவங்க? முன்னாள் எம்எல்ஏ தங்கப்பாண்டியனுடைய பொண்ணு, இன்னைக்கு தங்கம் தென்னரசு நிதி அமைச்சருடைய தங்கச்சி. அப்படியே மத்திய சென்னைக்கு போனீங்கன்னா தயாநிதி மாறன், யாருங்க தயாநிதி மாறன்? முரசொலி மாறன் அவருடைய பையன். அப்படியே வட சென்னைக்கு போங்க, கலாநிதி வீராசாமி, யாருங்க கலாநிதி வீராசாமி? ஆற்காட்டு வீராசாமி பையன். வெள்ளூருக்கு போங்க, துரைமுருகன் அவருடைய பையன். கள்ளக்குறிச்சிக்கு போங்க, பொன்முடி அவருடைய பையன். என்னங்க நடக்குது? தமிழ்நாடு முழுவதுமே மூன்றாவது தலைமுறை குடும்பத்திலே இவங்க நிப்பாங்களா? இவங்களுக்கு பிரச்சாரம் பண்றது யாரு தெரியுங்களா? உதயநிதி ஸ்டாலின். கொடுமையை பாருங்க. மூன்றாவது தலைமுறை, இரண்டாவது தலைமுறை தலைவர்களுக்கு பிரச்சாரம் பண்றது மூன்றாவது தலைமுறை தலைவர். இவங்க மோடியை பத்தி பேசுறாங்க. அருமை சகோதர சகோதரிகளை, இதுவரை மோடி அவர்களுக்கு 19 உயரிய விருதுகள் கிடைத்திருக்கிறது. 19 நாடுகள் உயரிய விருது கொடுத்திருக்காங்க. உலகத்துல எந்த தலைவருக்கும் 19. அந்த 19க்காக நான் இந்த கட்சியினுடைய தொண்டனாக அந்த 19க்காக நான் பெருமைப்படலைங்கம்மா. மோடி ஐயா 100 வாங்குவார், அது நமக்கு முக்கியம் இல்லை. ஆனா அந்த 19 விருதுல 7 விருதுகள் இஸ்லாமிய நாடுகள் கொடுத்தது. அந்தந்த இஸ்லாமிய நாடுகள் சரியாலா வைத்திருக்கக்கூடிய நாடுகள் அந்த நாட்டினுடைய உயரிய விருதை மோடி கொடுத்து கூப்பிடுறாங்க, நீங்க வாங்க எங்க ஊருக்கு. அரபு எமிரேட்ஸ் போயிட்டா மோடியை பார்த்து அந்த ராஜா சொல்லுகின்றான், ஐயா இந்தியாவிற்கு அடுத்து இரண்டாவது வீடாக அரபு எமிரேட்ஸ் எப்பொழுதும் உங்களுக்கு காத்திருக்கும் என்று சொல்லுகின்றான். 2014 தலைவனாக இருந்த மோடி 2024 நாம் புரிந்து கொள்ள வேண்டும், உலக தலைவர்களுக்கெல்லாம் தலைவனாக நின்று கொண்டிருக்கின்றார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அதனால் அருமை சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த தேர்தல் என்பது கட்சியெல்லாம் தாண்டி, ஜாதி மதத்தை எல்லாம் தாண்டி, ஊரையெல்லாம் தாண்டி எல்லாரும் மோடி அவருக்கு வாக்களிக்க வேண்டும். எதுக்குங்கம்மா? ஒரே ஒரு காரணம் சொல்றேன், ஏன் மோடி அவர்களுக்கு ஓட்டு போடணும். தடுப்பூசி 226 கோடி டோஸ் தடுப்பூசிங்கம்மா. கொரோனா காலகட்டத்தை யாரும் மறந்துடக்கூடாதுங்க. 2020 2021 அமெரிக்காக்காரங்க தடுப்பூசி இல்லை, ஐரோப்பிய நாடுகள்கிட்ட தடுப்பூசி இல்லைங்க, சைனாக்காரங்கிட்ட இல்ல. ஆனா மோடி அவர்கள் சொன்னார், உலக நாட்டை பார்த்து காத்திருந்தா நமக்கு தடுப்பூசி வரவே வராது, உள்நாட்டிலே தடுப்பூசியை தயாரிப்போம் என்று சொன்னார். ஸ்டாலின் ஐயா என்ன சொன்னார் தெரியுங்களா? ஸ்டாலின் ஐயா எதிர்கட்சி தலைவர் அப்ப ஏதோ மேக் இன் இந்தியாங்கிறாங்க, உள்நாட்டுல தயாரிக்கிறாங்க, அந்த தடுப்பூசி போட்டா என்னாகும் தெரியாது அப்படின்னா. திருமாவளவன் சொன்னார், இந்த தடுப்பூசியை போட்டா என்னாகும் தெரியாது. இந்தியாவிலே 226 கோடி தடுப்பூசி தயார் செய்து எப்படிங்கம்மா எம்எல்ஏ கையெழுத்து வாங்கிட்டு வாங்கன்னு மோடி சொன்னாருங்களா? இல்ல பச்சங்குக்காரங்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு வாங்கன்னு? கம்பீரமாக மோடி சொன்னார், முன்கள பணியாளர்கள் முதல்ல ஊசி போட்டு அப்புறம் தான் நான் போடுவேன்.
யாரெல்லாம் முன்கள பணியாளர்கள், செவிலியர்களா இருக்கலாம், நம்முடைய கார்பரேஷன்ல பஞ்சாயத்துல வேலை பார்க்கலாம், அவங்க முதல்ல ஊசி போட்டு மோடி அவர்கள் 21 நாள் கழித்து அவர் ஊசி போட்டுக்கிட்டார். 226 கோடி டோஸ் தடுப்பூசி உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு கொண்டு வந்து கொடுத்தோம். எப்படிங்கம்மா? ஹைதராபாத்ல பூனேல தயாராகுது. இந்திய விமானப்படையினுடைய விமானம் மூலமாக சென்னை கொண்டு வந்து அதை தூக்கி ட்ரெயின்ல போட்டு 6 டிகிரி செல்சியஸ்ல மெயின்டைன் பண்ணி அந்த குளிர்பதன பெட்டியில கொண்டு வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையத்துல உங்களை அழைத்து தடுப்பூசி போட்டு கொடுத்தோம். ஒரு ஆட்சி எப்படி கொரோனா, இதே ஸ்டாலின் கையில இருந்தா என்னங்க ஐயா பண்ணிருப்பாங்க? குறைந்தபட்சம் 50 கோடி பேர் இறந்திருப்பாங்க. குறைந்தபட்சம், குறைந்தபட்சம். ஏன்னா ஒரு பொங்கல் தொகுப்புல ஒரு வெல்லம் கொடுக்க முடியல உங்களால. வெள்ளத்தை வாங்கி பாத்தீங்களாங்கம்மா 2 வருஷத்துக்கு முன்னாடி? பொங்கல் தொகுப்புல வெல்லம் கொடுக்க முடியல, பொங்கல் தொகுப்புல மிளகு கொடுக்க முடியல, இலவச வேட்டி சேலையில வேட்டி கொடுக்க தெரியல. இவங்க அரசாட்சி நடத்தி கொண்டு மோடி கடி ஐடியா பண்றான். அந்த மனிதன் 142 கோடி இந்தியர்களை ஆட்சி பண்ணி கொண்டிருக்கின்றான். உலக நாடுகள் எல்லாம் மோடிஜியினுடைய குரலுக்காக காத்திருத்துக் கொண்டிருக்கின்றார்கள். என்ன சொல்லுவாரு மோடி? அதனால அருமை சகோதர சகோதரிகளே, செஞ்சேரி மலையில் இருக்கக்கூடிய எல்லா அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, இது ஒரு அற்புதமான வரலாற்று சிறப்பு மிக்க தேர்தல். மோடி அவர்களுடைய மூன்றாவது தேர்தல். 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி மோடி அவர்களை இன்னும் வலிமைப்படுத்த வேண்டும் என்று நின்று கொண்டிருக்கின்றோம். தமிழகத்திலிருந்து அதிகப்படியாக நாம் பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பி வைக்க வேண்டும். அதனுடைய கோயம்புத்தூரிலே உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலை நின்று கொண்டிருக்கின்றார். ஒரு அரசியல் மாற்றத்தை கொடுக்க வேண்டும். இப்பொழுது இல்லை என்றால் எப்பொழுதும் இல்லை. கோயம்புத்தூரை இந்தியாவினுடைய முதன்மை தொகுதியாக மாற்றி காட்ட வேண்டும். இன்னைக்கு எல்லாம் சொல்றாங்க, நாங்க 1000 எதிர்கட்சி நண்பர் சொல்றார், எடப்பாடி அண்ணனை பத்தி சொல்றார், இந்த தம்பி பாட்டுக்கு என்னென்னமோ சொல்லிடுறார். 1958 இருந்து ஆனைமலை நல்லார இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு நிறுத்தாங்க. நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கின்றேன் அருமை சகோதர சகோதரிகளே, 2024 ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு ஆனைமலை நல்லாறு திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றி காட்டுகின்றோம். 10,000 கோடி ரூபாய் செலவாகும். 10,000 கோடி ரூபாய் கொண்டு வர்றதுக்கு தாங்க நீங்க எனக்கு ஓட்டு போடுறீங்க. அது என்னுடைய பிரச்சனை. யாரு கை காலில் விழுந்து 10,000 கோடி ரூபாயை கொண்டு வந்து அடிக்கல் நாட்டி இந்த திட்டத்தை ஆரம்பிக்கிறோம். அது வந்தால்தான் 1200 அடியில் இருக்கக்கூடிய நிலத்தடி நீர் 200 அடிக்கு உயர்த்த முடியும். அதனால் அருமை சகோதர சகோதரிகளை, நாம் மறுபடியும் புரிந்து கொள்ள வேண்டும், இது பிரதம மந்திரிக்கான தேர்தலுங்க. இவங்கெல்லாம் பிரதம மந்திரி ரேஸ்லயே ஒருத்தர் இல்ல. பிரதம மந்திரி வேட்பாளர் என்று சொல்வதற்கே இந்தி கூட்டணியில தகுதி இல்லை. கேரளால போனா ராகுல் காந்தி வயநாட்டுல நிக்கிறாரு, ராகுல் காந்திக்கு எதிராக கம்யூனிஸ்ட் நிக்குது வயநாட்டுல. தமிழ்நாட்டுக்குள்ள வந்தா நாங்களும் கம்யூனிஸ்டும் நண்பர்களுங்கிறாங்க. வெஸ்ட் பெங்காலுக்கு போனா இவர்களுக்கும் மம்தா பானர்ஜிக்கு சண்டை, டெல்லி வந்தா ஒன்னா டீ குடிக்கிறாங்க. இது ஒரு கூட்டணிங்களா? இதை வைத்து நம்மளை ஏமாற்றி கொண்டிருக்கின்றார்.
இந்த கூட்டணி ஒரு தவறான கூட்டணி. இந்திய நாடை சின்ன பின்னமாக்குவதற்காக எல்லா குடும்பத்தில் இருக்கக்கூடிய பசங்க பொண்ணுங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்திருக்கிறாங்க. என்ன தெரியும், என்ன கஷ்டம் தெரியுங்க? முதலமைச்சர் சொல்றாரு, ஓ ராகுல் காந்தியை பாருங்க, சிங்காநல்லூர் வந்த போது எட்டி குதிச்சாரு, கடல்ல தாவுறாரு, பாரத் ஜோடோ யாத்திரையில ஓடுறாரு. இதை நான் பிடி மாஸ்டருக்காங்க பரீட்சை நடத்திட்டு இருக்கிறோம். இந்தியாவுடைய பிரதமர் யார் வர வேண்டும் என்பதற்காக தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. ராகுல் ஸ்டாலின் அவங்க பிடி மாஸ்டர் எக்ஸாம் நடத்திட்டு இருக்காங்க. அருமை சகோதர சகோதரிகளே, பிடி மாஸ்டர் எக்ஸாமுக்கு தனியா நடத்துவாங்க. ஆனா இன்னைக்கு பிரதமராக வருவதற்கு முழு தகுதி இருக்கக்கூடிய நரேந்திர மோடியின் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றோம். செஞ்சேரி மலையினுடைய பிரச்சனைகளையும் சொல்லி இருக்கின்றீர்கள். சுகாதார நிலையத்தை படுக்கை வசதியை உயர்த்த வேண்டும். சுகாதார நிலையம் ஒரு பெரிய சுகாதார நிலையம் இந்த பகுதிக்கு தேவை. ஆனைமலை நல்லாறு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். நிறைவேற்றுறோங்கம்மா. பஸ் நிலையம் தேவை, செஞ்சு கொடுக்குறோங்கம்மா. உழவர் நிறுவனம் 1200 பேர் இன்னைக்கு விவசாயிகள் எல்லாம் ஒன்றாக இணைந்திருக்கின்றார்கள். மோடி அவர்கள் கொண்டு வந்த திட்டம் இது. இங்க இருக்கக்கூடிய எல்லா ஊரினுடைய சிறப்பு பாருங்க. சமீபத்தில் நம்முடைய செங்கோலை பாராளுமன்றத்தினுடைய மைய கட்டிடத்துல மோடி வைத்த பொழுது செஞ்சேரி மலையினுடைய திருநாவுக்கரசர் திருமடத்தினுடைய ஆதீனத்தை மோடி அவர்கள் தனிப்பட்ட முறையிலே அழைத்திருந்தார். நம்முடைய சாமி அவர்களும் கூட பாராளுமன்றத்தினுடைய செங்கோலுக்கு சென்றிருந்தார், காசி தமிழ் சங்கத்துக்கு சென்றிருந்தார். நம்முடைய அந்த பகுதியினுடைய செஞ்சேரி மலையினுடைய திருநாவுக்கரசர் திருமடத்தினுடைய ஆதீனம் அவர்கள் நம்மை எல்லாம் தொடர்ந்து பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். ஆதீனம் அவர்களுக்கும் அவருடைய ஆசீர்வாதத்தை இந்த நேரத்திலே கோரி, மேலே இருந்து நம்முடைய சாமிகள் வந்து தங்களுடைய ஆசீர்வாதத்தை கொடுத்தார்கள். செஞ்சேரிமலை முருகபெருமான் கோயிலிருந்து சாமிகளுக்கும் நன்றி தெரிவித்து, நம்முடைய மோகன் மந்திராச்சலம் அண்ணன், நம்முடைய மூத்த தலைவர், 1996 இந்த பகுதியில மக்கள் பிரதிநிதியாக, தமிழகத்திலே முதல் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மக்கள் பிரதிநிதியாக வந்த பெருமை அண்ணன் மோகன் மந்திராச்சலத்துக்கு இருக்கிறது. ரொம்ப பழகுவதற்கு இனிமையானவர், எளிமையானவர். வெங்கடசாமி அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து, இங்க இருக்கக்கூடிய நம்முடைய முக்கியமான தலைவர்கள் ஒன்றிய பொதுச் செயலாளர் மணிகண்டன் அவர்கள், கார்த்தி அவர்கள், குமார் அவர்கள், முருகேசன் அவர்கள், சிற்றரசு அவர்கள், விஜய் என்கின்ற பழனிசாமி அவர்கள், விஜயகுமார் அவர்கள், சண்முக சுந்தரம் அவர்கள், சதீஷ்குமார் அவர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள் எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து, மந்திரகிரி அவர்கள் மிக துடிப்பாக வேலை செய்யக்கூடிய அற்புதமான ஒரு தலைவர். குமாரபாளையம் பஞ்சாயத்திலிருந்து 150 பட்டியலின சகோதர சகோதரிகள் இன்று பாரதிய ஜனதா கட்சியிலே இந்த நிகழ்வில் இணைகின்றார்கள். எல்லோரையும் வருக வருக என்று வரவேற்று, நம்முடைய பூத்து தலைவர்கள் ராஜேந்திரன் இருக்கிறாங்க, சபரீஸ்வரன் இருக்கிறாங்க, எல்லோரையும் வருக வருக என்று வரவேற்று, IT wing சார்பாக கௌரி அவர்களை வருக வருக என்று வரவேற்று, நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய எல்லா அன்பு தலைவர்களும் நம்மோடு இருக்கின்றார்கள். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சொந்தங்கள் இருக்கிறாங்க. எல்லோரையும் இந்த நேரத்தில் வருக வருக என்று வரவேற்று, அருமை சொந்தங்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினருக்கு அருமை சகோதரர் யுவராஜ் அவர்கள் 150 பேரோடு அவரும் இணைகின்றார். யுவராஜ் அவர்களையும் வருக வருகின்ற நேரத்தில் வரவேற்று, அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, கடைசியாக ஒரே ஒரு வார்த்தையை உங்களுக்கு சொல்லிவிட்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். தமிழ் மாநில காங்கிரசினுடைய தலைவர்கள், தொண்டர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் என்னுடைய சிறப்பு வணக்கத்தை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். சகோதர சகோதரர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை நமக்கு தெரியும், 5 வருஷமா எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. எலெக்ஷனுக்கு 2 நாளைக்கு முன்னாடி கரண்ட் ஆஃப் பண்ணி பணத்தை கொடுப்பாங்க. இது 70 ஆண்டு காலமாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். நமக்கு புதுசு இல்லை. இந்த முறை ஒரு பெரிய கும்பலே வந்து கோயம்புத்தூரில் அமர்ந்திருக்கின்றார்கள். எப்படியாவது இந்த அண்ணாமலையை தோற்கடிச்சிட்டோம்னா அந்த அண்ணாமலை நம்மளை பார்த்து கேள்வி கேட்க மாட்டான், நம்ம பாட்டு கொள்ளையடிக்கலாம் என்று. அருமை சகோதர சகோதரி, எனக்கு தெரியும், தங்கச் சுரங்கத்தையே கொண்டு வந்து கொட்டினாலும் கூட இந்த முறை நீங்கள் தாமரையின் பக்கம் நிற்பீர்கள், அண்ணாமலையின் பக்கம் நிற்பீர்கள், மோடியின் பக்கம் நிற்பீர்கள் எனக்கு தெரியும். அதனால் உங்களுடைய பெரும் எழுச்சி ஒரு பெரிய நம்பிக்கை கொடுத்திருக்கிறது. தமிழகத்திலே அரசியல் மாற்றம் சாத்தியம்தான். நம்முடைய காலத்திலே தமிழகத்திலே லஞ்ச லாவண்யம் இல்லாத ஒரு அரசை உருவாக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை செஞ்சேரி மலையில ஒரு பெரிய எழுச்சியோடு வந்திருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகள் கொடுத்திருக்கின்றீர்கள். உங்களுக்கு மறுபடியும் நன்றி தெரிவித்து, மறந்து விடாதீர்கள், நம்முடைய சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். நம்முடைய EVM மிஷன்ல முதல் முதல் பட்டன்லயே தாமரை இருக்குதுங்கம்மா, மறந்துடாதீங்க. என்ன கிட்டத்தட்ட 25 குடும்பங்கள் நம்ம கொடுத்திருக்கிறாங்க. எம்ஜிஆர் காலனியிலிருந்து எங்களுக்கு வந்து வீடு வேண்டும் என்று. தாய்மார்களே, உங்களுக்கு உறுதிமொழி கொடுக்கின்றேன், எல்லா இடத்துலையும் பேசிட்டு வர்றங்கம்மா. உறுதியாக மோடி வீடு 4 கோடி வீடுகள் 10 ஆண்டுகளாக கொடுத்திருக்கின்றோம். அடுத்த 5 ஆண்டுகள்ல 3 கோடி வீடு கொடுக்கின்றோம். நிச்சயமாக மோடி வீட்டை கொண்டு வந்து உங்களுக்கு வீடு கட்டி கொடுப்பது என்னுடைய பொறுப்பு, அதனுடைய தலையாய கடமை. அதனால் நான் சொல்வதை நீங்கள் வாக்குறுதியாக எடுத்துக் கொள்ளுங்கள். வீடு இல்லாமல் யாரும் இருக்கக்கூடாது. எம்ஜிஆர் நகர் காலனியிலிருந்து வந்திருக்கக்கூடிய எல்லா தாய்மார்களுக்கு, அன்பு சொந்தங்களுக்கு உறுதிமொழி கொடுத்து விட்டு செல்லுகின்றேன். உங்கள் மனுவையும் எடுத்துக்கொண்டு செல்லுகின்றேன். நிச்சயமாக நடத்தி காட்டுகின்றோம். கூரை பின்னக்கூடிய தொழிலாளர்கள் அவர்களுக்கும் இதே பிரச்சனை தான். அவர்களுக்கும் வீடு இல்லை. அவர்களுக்கும் சேர்த்து தான் நான் சொல்லுகின்றேன், மோடி வீடை இந்த பகுதி கொண்டு வருவது எங்களுடைய தலையாய கடமையாக இருக்கும். இருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, பெரியோர்களுக்கு, தாய்மார்களுக்கு, பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு, இளைஞர்களுக்கு, கூட்டணி கட்சி நண்பர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். மறந்து விடாதீர்கள், ஒரு அரசியல் புரட்சிக்கு நடுவே நாம் இருக்கின்றோம். தாமரை சின்னத்திற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று பணிவன்போடு உங்களிடம் ஒரு கோரிக்கை வைத்து உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
முருகப்பெருமானுடைய வெற்றி வேலை நம்முடைய சகோதரர்கள் அளிக்கிறார்கள். மலப்பாளையம் பஞ்சாயத்து, குமாரபாளையம் பஞ்சாயத்தை சேர்ந்த தலைவர்கள் முருகப்பெருமானுடைய வெற்றி வேலை உங்களுக்கு அளிக்கிறார்கள் தலைவர் அவர்களுக்கு. சகோதரர்களே, இன்னும் 5 கிராமம்.
இங்க நின்னு என்ன யோசிக்கிற?
எப்படி எடுக்கிறதுன்னு யோசிக்கிறேன்.
இப்படி எடுத்தா போச்சு.